நீதிமொழிகள் மூன்று ஆறுல சொல்லப்பட்டிருக்கிறது, உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நினைச்சுக்கோ, நினைச்சுக்கோ. எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். நினைச்சுக்கோ. யார நினைக்கணும்? நம்ம அவரை தவிர வேற யாரையோ நினைச்சிட்டு இருக்கணும். ட்ராக்கும் தடுமாறி போயிட்டு இருக்கு. உன் வழிகளில் எல்லாம் அவரை. எரேமியா ரெண்டு முப்பத்தி ஆறுல கர்த்தர் பாரத்தோடு சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? நீ உன் வழியை மாற்றி மாற்றி இவ்வளவாய் விலகி போகிறது என்ன? இப்படி விலகி போகிறதுனால உனக்கு என்ன உண்டாகுமா? நீ அசீரியாவினால் வெட்க வெட்கி போனது போல எகிப்தினாலும். அப்போ வழியை மாற்றுகிறவனுக்கு எதுதான் பலனா கிடைக்கும் தெரியுமா? வெட்கம். கர்த்தர் நம்மை அழைத்தது வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலனை கொடுப்பதற்கு. வழியை மாற்றக்கூடாது. இவங்க வழியை மாற்றுறதுக்கு காரணம் என்ன? அதனுடைய முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை பாருங்க.
ஒரு
ம்
ஒரு பெண் தன் ஆபரணத்தையும் ஒரு மணவாட்டி தன் ஆடைகளையும் மறப்பாளோ?
ம்
என் ஜனங்களோ எண்ணி முடியாத நாட்களாய் என்னை மறந்து விட்டார்கள்.
என் ஜனங்கள் என்னை மறந்துட்டாங்க. அதனால என்னாச்சு அப்படின்னா ட்ராக் மாறுறாங்க. சண்டே சர்ச்சுக்கு சண்டே ட்ராக்ல வராங்க, மண்டே தடம் புரண்டது. ட்ரெயின் தடம் புரண்டா என்ன ஆகும்? ஆக்சிடென்ட் ஆகும், விபத்து உண்டாகும். இன்னைக்கு ட்ராக் மாறும். நம்ம எல்லாம் அவரை எப்போ நினைப்போம் தெரியுமா? ஆபத்துல நினைக்கிறோம். வழிகளில் நினைக்கிறோமா? வழிகளில் நினைக்கிறோமா? நான் வந்து அவருக்கு ஸ்பெஷல், தெரிந்தெடுக்கப்பட்டவன் அவருக்கு ஸ்பெஷல். ஐயாயிரம் புருஷர்கள் அப்பம் சாப்பிட்டாங்கல்ல, அவங்க எப்படி போனாங்க, எங்க போனாங்கன்னு கர்த்தர் பார்த்தாரா? இல்ல. ஆனா தெரிந்தெடுக்கப்பட்ட பனிரெண்டு சீஷர்கள் எங்க போகணுமோ அங்க போக அவரை அவர்களை துரிதப்படுத்தினார். மீதி எல்லாரையும் அனுப்பிவிட்டார். சென்று வாருங்கள்னு சொல்லி அனுப்பிவிட்டார். ஆனா இவங்களை மட்டும் துரிதப்படுத்தினார். ஆமென். அவங்களை சென்று வாருங்கள் என்றார், இவர்களை வென்று வாருங்கள் என்றார். துரிதப்படுத்தினார். துரிதப்படுத்தி இவர்கள் நடுக்கடல்ல இருக்கும்போது மலையிலிருந்து கர்த்தர் பார்த்துட்டே இருக்கிறார். பரலோக கேமரா போக்கஸ் ஃபுல்லா நீதியின்படி எழுப்பப்பட்டவன் மேலதான் இருக்கிறது. நீதியின்படி எழுப்பப்பட்டவன் மேலதான் இருக்கிறது.